தாயோட அறுசுவை போம், தந்தையோடு வித்தை போம், சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம், மாய வாழ்வு உற்றாருடன் போம், உடன் பிறப்பால் தோல்வழி போம், பொற்றாளியோடு எவையும் போம் அப்படின்னு சொல்லிக்கிறான். தமிழ் தான். தாயோட அறுசுவை போம்னாங்க. நீங்க எவ்வளவு பெரிய கான்டினென்டல் ஃபுட்டு எங்கேயோ அமெரிக்கால, ஆஸ்திரேலியால, ஐரோப்பியால, ஜப்பான்ல போய் சாப்பிட்டா கூட அம்மா கையில செஞ்சு கொடுத்த சாப்பாடு மாதிரி வராதாங்க. தாயோடு அறுசுவை போச்சு. தந்தையோடு வித்தை போம். நம்ம அப்பா உயிரோட இருக்கிறப்ப இரு கிடைக்க அந்த தேஜஸும் அந்த பலமும். நம்ம எல்லாரும் சைக்கிள் கத்துக்குவோம், வாடகை சைக்கிள். அந்த காலத்துல சைக்கிள் எடுத்துட்டு பின்னாடி இருந்து அப்பா புடிச்சுவார், ஓட்டுறா நான் பின்னாடி இருக்கிறேன், ஓட்டுறா ஓட்டுறான்வார். சைக்கிள் ஓட்டிக்கிட்டே இருப்பேங்க. முன்னாடி ரோட்டை பார்ப்போம், கால் சக்கரத்தை மிதிக்கும், அப்படியே கேட்பான், அப்பா இருக்கிறியா அப்படின்னு. பின்னாடி திரும்பினா கீழே விழுந்துருவான். அப்பா இருக்கிறியா? என் அப்பா பின்னால் எப்போதும் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை தான் நம்மளை எல்லாம் சைக்கிள் ஓட்ட வச்சுச்சுங்க. தந்தையோட வித்தை போம், சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம். பல கோடி ரூபாய் பெரிய மில் மல்டி மில்லியனரா இருப்பான், ஒரே ஒரு ஒத்த பிள்ளை வச்சிருப்பான். ஆக்சிடென்ட்ல செத்து போச்சுன்னா அந்த செல்வம் எல்லாம் போச்சு, ஒரு பிரயோஜனம் இல்லை. சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம், மாய வாழ்வு உற்றாருடன் போம், உடன்பிறப்பால் தோல்வழி போம். இதெல்லாம் போச்சுன்னா கூட பொற்றாளியோடு எவையும் போம்னா பொன் கூட்டல் தாலி, பொண்டாட்டி மட்டும் இல்லைன்னா எல்லாமே போச்சாங்க. சம்சாரம் போச்சுன்னா சகலமும் போச்சு.